Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு வெள மீன் கறி தான். ஆனால் வந்து நம்ம வந்து இது வந்து கொஞ்சம் வ டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து வறுத்து அரைச்சி பண்ண போகிறோம். வறுத்து அரைச்சி பண்ணும்போது அந்த டேஸ்ட்டே வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் இதுக்கு நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா வெள மீன் தான் வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய சைஸ் வெள மீன். அந்த இதில் வந்து துண்டு போடலை, நான் வந்து தலையும் அந்த வயிற்று சைடில் அந்த தலையை வெட்டினதில் உள்ள அந்த துண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா வால்லேருந்து ஒரு துண்டு மட்டும். இப்போ மசாலா வறுத்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு இருபது சின்ன உள்ளி, ரெண்டு பல்லு வெள்ளைப்பூடு, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து நல்லா வந்து கரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுப்பில் போட்டிருந்த அந்த உள்ளி தக்காளி எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. மல்லிப்பொடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து அரைச்ச மல்லிப்பொடி தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலருக்காக ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி வத்தல் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, நார்மல் வத்தல் பொடி, இது எல்லாமே போட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் தேங்காவும் போட்டுட்டு தேங்காய் வந்து லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கிடலாம். இப்போ வந்து நல்லா வந்து வறுபட்டுட்டு அந்த உள்ளியும் வந்து பாதி அளவுக்கு குக் ஆகிருக்கும் அந்த சூட்லேயே. இப்போ நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நல்லா ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கிடுங்க. ஆற வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம வந்து எந்த சட்டியில் வந்து கறி வைக்க போகிறோமோ அதிலே நம்ம வந்து ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிக்ஸி அரைச்ச அந்த இதுலேயும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றிக்கிடலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து புளி தண்ணி, நம்ம வந்து ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி அதையும் இதிலே வந்து ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா இதில் ஒரு மூணு பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை. இந்த மீன் கறிக்கு எப்போவுமே நம்ம வந்து பச்சை மிளகா வந்து போடணும். அப்போ தான் வந்து அது நல்லா கொதித்து வரும்போது நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த மீனை வந்து இதில் வந்து போட்டுடலாம். மீனையும் போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து வெளியில் தான் விறகடுப்பில் தான் நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா வந்து கொதிக்கும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் தீயை வந்து நம்ம வந்து கம்மி பண்ணிடணும். கம்மி பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் அப்படியே நம்ம வந்து அடுப்பில் போட்டு அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுவிட்டு அந்த மேலே வந்து எண்ணெய் வந்து லைட்டாக அந்த ஆடை படிஞ்சது மாதிரி வரும். அந்த டைம் நம்ம வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து கறி வந்து ரெடி ஆகிட்டு மீனும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மண் சட்டியில் வைக்கிறது எப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுப்புலேருந்து எடுத்து கீழே வச்சா கூட அது வந்து கொதிச்சுட்டு தான் இருக்குது. நான் வந்து இப்போ டேபிளில் தான் எடுத்து வச்சுருக்கேன், ஆனாலும் கொதிச்சுட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.